மரம் பசும்பாலின் சார்பாக அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
சார், இந்த வருஷத்தோட 2023 உங்கள் மனம் கவர்ந்த அரசியல்வாதினா நீங்க யாரை சொல்லுவீங்க சார்?
Annamalai.
திரு Annamalai அவர்கள் தான்.
Annamalai தான்.
ராகுல் காந்தி.
மனங்கவர்ந்த அரசியல்வாதியில யாருமே இல்லை.
யார் பணம் கொடுத்தாங்களோ அவங்கள தான் உதவி செய்யணும்னு சொல்ல முடியும். இருந்தது ஸ்டாலின் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
bjp மாநில தலைவர் Annamalai சொல்லலாம். அதுக்கப்புறம் புதிய தமிழக கட்சி மாநில இளைஞரணி தலைவர் ஷாம் கிருஷ்ணசாமி சொல்லலாம்.
எங்க சிஎம் அவர்கள் தான் சொல்லுவோம் நாங்க.
இந்த 2021ஓட சிறந்த அரசியல்வாதி யாருன்னு பார்த்தீங்கன்னா Annamalai அவர்களை தான் சொல்லுவேன்.
சீமான் சொல்லுவோம் ப்ரோ.
யாருமே இல்லை சார். Udhayanidhi stalin.
யோசிக்கவே வேண்டியதில்லை, நம்ம Annamalai தான்.
பாரதிய ஜனதா தலைவர் Annamalai தான்.
எடப்பாடி தான்.
Edappadi Palanisamy.
udhayanidhi stalin.
சிறப்பாக செயல்பட்டாருன்னா டிஎம்கே சொல்லலாம். ஸ்டாலின் ஐயா நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
Edappadi Palanisamy.
modi கட்சி தலைவர் வந்து அண்ணாமலையா? Annamalai தானே?
ஆமா,
அவர் தான் பிடிக்குது எனக்கு.
ஆக்சுவலி இது 2023ல இருந்து இல்லை, அது 2021ல இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. I hope நீங்க நான் யாரை சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
ஊழல்வாதிகளை தோல் காட்டி நேரம் ஜெயிலுக்கு போகணும்னு அனுப்பிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டை சுரண்டி பல ஆயிரம் கோடிகள், லட்சம் கோடிகளை கொள்ளடித்த கும்பல்களை சிறைக்கு அனுப்பி இன்னும் ஒரு வரிசையை அனுப்பிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுக்கு ஒரு ரட்சகனாக வரக்கூடிய ஒரே தலைவர் Annamalai.
சார், இவங்கெல்லாம் ஜெயிலுக்கு அனுப்புறதெல்லாம் பாத்தீங்கன்னா மத்தியில இருக்க பாஜகவுடைய தயவாலா இல்ல இவர் தனியா தன்னந்தனியாவே பண்ணிட்டு இருக்காரா?
மத்திய பாஜக தயவு இல்லைங்க. அவர் தனித்தன்மை, ஒரு போலீஸ் அதிகாரி, மக்கள் மனம் கவர்ந்த ஒரு தலைவர். இதுக்கு முன்னாடி தலைவர்கள்லாம் அந்த அளவுக்கு கீழே இறங்கி போகல, எல்லார்ட்டையும் நேரடியாக போய் நேரே போய் ஊழல் நேரே இது பண்றாரு. அதனால மக்கள் மனம் கவர்ந்த தலைவர் அவர் தான்.
சார், ஃபியூச்சர்ல தமிழ்நாட்டுல ஜொலிப்பார்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா ஜொலிப்பார். கண்டிப்பா மக்களுடைய ஆதரவோட அவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கண்டிப்பா ஆவார்.
சார், அவர் வந்ததுக்கு பிறகாக பாஜகவுடைய வளர்ச்சி அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா நிறைய வளர்ச்சி இருக்கு.
ஓகே.
ஏன்னா சாதாரண மக்கள் கூட இப்ப அவர் ஒரு ஹீரோவா நினைக்கிறாங்க.
modi கட்சி தலைவர் வந்து அண்ணாமலையா? Annamalai தானே?
ஆமா,
அவர் தான் பிடிக்குது எனக்கு. யாராக இருந்தாலும் பரவாயில்ல, தவறு செய்வதற்கு தண்டனை கொடுக்குறாரு, கேள்வி கேட்குறாரு. அவர் இல்லைன்னு சொன்னால் நாட்டில் இப்போ எதிர்கட்சியே இல்லாத மாதிரி இருக்குது. எல்லா அரசியல்காரனும் பயப்படுறானுங்க. அரசியல்காரர் வந்து இப்போ பொன்முடியை பிடிச்சி தண்டனை கொடுத்தாரு. சில அரசியல்காரையை நோண்டி நிற்கிறாரு. அவருடைய கண்காணிப்பு நல்லா இருக்குது. அவரே இல்லைன்னு சொன்னால் எல்லாம் தலைவர் நடக்கும். அரசியல்கள் கொள்ளையடிப்பதே நேராக கேட்குற மாதிரி தெரியுது, நேர்மையாக நடக்கிற மாதிரி தெரியுது. அவருடைய நடவடிக்கை எனக்கு நல்லா பிடிக்குது. நீங்கள் அவரை மாதிரி ஒரு தைரியமாக இறங்கி செயல்படுறது நாங்கள் பார்க்கல. அவர் இல்லைன்னு சொன்னால் இப்போ தமிழ்நாட்டை எல்லாம் சுருட்டி எடுத்துருவானுங்க.
திரு Annamalai அவர்கள் தான் சார்.
என்ன காரணம்னா?
அவர் நல்லா பண்ணிட்டு இருக்காரு சார். பாரதிய ஜனதா கட்சி நல்லா முன்னேற்ற பாதை கொண்டு போயிட்டு
அவர் வந்ததுக்கு அப்புறமா கட்சி வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிறைய இம்ப்ரூவ் ஆயிருக்கு சார். நிறைய மாற்றங்களை கொண்டு இருக்காரு. கொஞ்சம் அவரை பார்த்தாலே தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு எதிர்கட்சிங்களுக்கு.
மிஸ்டர் Annamalai தான்.
என்ன காரணம் சார்?
ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கார். ஊழல் இல்லாமல் இருக்கும்னு கண்டிப்பாக எனக்கு தோன்றது.
ராகுல் காந்தி.
என்ன காரணம்னா?
அவர் மேற்கொண்ட அந்த நடைப்பயணம்.
யாருமே எதுவும் செய்ய மாட்டாங்க. தண்ணிக்குள்ள மிதந்து 4 நாள் கடந்தோம். நான் தான் தப்பிச்சு போகணும் ஒழிய அரசாங்கத்துக்காரனோ அரசியல்வாதியோ வந்து காப்பாற்றுவான்னு எவனுமே இல்லை.
யாரும் இல்லை, எல்லாம் பொறுக்கி தின்னுட்டு தான் போறானு நாய்ங்க.
இருந்தது ஸ்டாலின் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸ்டாலின் தானே. என்ன உதவி என்ன பண்ணாரு?
இந்த நிவாரண நிதி மாரி ஏழை மக்களுக்கு 6000 ரூபாய் 6000 ரூபாய் கொடுத்தாருல, அதான்.
இந்த தடவை எல்லாமே பக்காவாக எங்கள் சிஎம் அவர்கள் செஞ்சார். எல்லாருக்குமே மழை தண்ணியிலலாம் ரொம்ப பாதிச்சவங்களுக்கெல்லாம் எல்லாரும் இறங்கி வேலை செய்ய சொன்னாங்க. எல்லாருமே கஷ்டப்பட்டு அங்கங்கே தண்ணியில் இருந்தவங்க எல்லாரையும் காப்பாற்றி கொண்டு வந்து எல்லாமே செஞ்சாங்க. அடுத்த முறை எந்த முறையும் நாங்கள் அவர் தான் வரணும்னு நாங்களாம் ஆசைப்படுறோம்.
இந்த 2021ஓட சிறந்த அரசியல்வாதி யாருன்னு பார்த்தீங்கன்னா Annamalai அவர்களை தான் சொல்லுவேன். bjpயில் இருக்க Annamalai அவர்களை தான் சொல்லுவேன்.
என்ன காரணம்?
ஏன்னு கேட்டிங்கன்னா ஆக்டிவாகவே இருக்காரு. இது வரைக்கும் எந்த கட்சியும் இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு ஆக்டிவ்னஸ் வந்து பார்த்தது கிடையாது. ப்ளஸ் வந்து டிஎம்கேக்கு அப்போசிஷன் தரக்கூடிய ஒரு பார்ட்டி இப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா பார்ட்டி, அதுவும் Annamalai அவர்களால் தான் இருக்கு. ப்ளஸ் வந்து அவங்களோட ஊழல் எல்லாத்தையும் வந்து கட்ஸாக சொல்றாரு, எல்லாத்தையும் வந்து பப்ளிக் நோட்டீஸ் கொண்டு வர. அதனாலேயே வந்து இப்போ மெயினாக வந்து 2-3 எம்எல்ஏ எல்லாம் வந்து சிறையில் இருக்காங்க.
Udhayanidhi Stalin.
Udhayanidhi Stalin என்ன காரணம் மேம்?
என்ன காரணம், முந்தா நாள் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க, அவர் கொடுத்துருந்தாரு. என்ன அப்படிங்கும்போது, நாங்கள் வந்து இவ்வளவு தமிழ்நாட்டிலேருந்து இவ்வளவு வந்து டேக்ஸ் போயிருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு, பட் அவங்க வந்து நம்மளுக்கு வந்து அந்த ரிலீஃபை ரீஃபண்ட் பண்ணலை அப்படின்னு ஒரு கொஸ்டின் போட்டிருந்தாரு. அதை வந்து சீக்கிரமா எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அந்த கொஸ்டின் எனக்கு ரொம்ப
மேம், ஒரு யங்ஸ்டரா இருக்காரு, எவ்வளவு பெரிய அரசியல்வாதிகள்லாம் இருக்காங்க இல்லையா, ஒரு யங்ஸ்டரா நீங்க ஏன் அவரை சூஸ் பண்றீங்க?
அவரோட தாட் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு.
Udhayanidhi Stalin.
என்ன காரணம்னா?
அவர் கொஞ்சம் இளமையா இருக்காரு, இன்னும் கொஞ்சம் ஸ்டெப் ஏற்றி பண்ணாருன்னா நல்லா பண்ணுவாருன்னு நான் நினைக்கிறேன்.
யாருமே இல்லை சார்.
ஏன் சார், என்ன காரணம், ஏன் இந்த விரக்தி?
ஃப்ளட்டு தான் சார். ஃப்ளட்டில் வந்து எங்களுக்கு எதுவுமே பண்ணல, எதுவுமே வந்து பார்க்கல எங்களை.
எந்த அரசியல் கட்சிக்கும் வந்து பார்க்கல,
இதே காந்தி ரோட்ல நாங்கள் இருக்கிறோம். காந்தி ரோட்ல இடுப்பு அளவு தண்ணி வந்துச்சு, யாரும் வந்து பார்க்கல சார்.
யோசிக்கவே வேண்டியதில்லை, நம்ம Annamalai தான்.
என்ன காரணம்னா?
பெருசா காரணம் ஒன்றும் அவசியம் இல்லை. நீங்க எல்லாரோட கேள்வி பதிலையும் பாருங்க, அவரோட கேள்வி பதிலையும் பாருங்க, எல்லாரும் தலையை சுத்தி முக்க கொடுப்பா தொடுவாங்க. ஆனா அவர் டக்கு டக்குன்னு ரெண்டே வரியில தான் பதிலையும் கொடுக்குறாரு. ஆனா அவரோட பதிலுக்கு எதிர் பதில் கேள்வி யாராலையும் கேட்க முடியலையே.
எடப்பாடி தான்.
என்ன காரணம்னா?
அவர் நல்லா செயல்படுறாரு, மக்களுக்கு நல்லா செய்யறாரு. மழை நேரத்துல வந்து ஏழை மக்கள் நல்லா உதவி பண்ணாரு. அம்மா பண்ற மாதிரி இவரும் பண்றாரு.
அந்த அளவுக்கு உயர்ந்துட்டாரு, அந்த ஸ்டேச்சர் அளவுக்கு.
அம்மா இவங்களுக்கு வந்துட்டாரு.
Edappadi Palanisamy.
Edappadi Palanisamy என்ன காரணம் ப்ரோ?
இந்த ஃப்ளட் டைம் வந்தப்ப, வெள்ளம் வந்தப்பெல்லாம் கூட நல்லா வேலை செஞ்சாங்க. இங்கே மாவட்ட செயலாளர் MK Ashok அவரும் எல்லாம் வந்து சாப்பாடு கொடுக்கறது எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க.
bjp மாநில தலைவர் Annamalai சொல்லலாம். புதிய தமிழகம் கட்சி மாநில இளைஞரணி தலைவர் டாக்டர் ஷாம் கிருஷ்ணசாமி சொல்லலாம்.
என்ன காரணம் இந்த இரண்டு தலைவர்களையும் நீங்க தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கு?
Annamalai யை பொறுத்த வரைக்கும் அவரோட ஸ்பீச் தான், ப்ளஸ் வந்து அவரோட ஆட்டிடியூடு, அவரோட செயல்பாடு, ப்ளஸ் வந்து அரசியலில் அவர் நிலைச்சி நிற்கிறாரு, அதுக்காக தான்.
ஓகே, ஷியாம் கிருஷ்ணசாமி
அவர் வந்து பல்வேறு தென் மாவட்டம் நடக்கிற கொலைகள்லாம் கண்டித்து பேசிட்டு இருக்காரு. ப்ளஸ் வந்து ஆதிக்கத்துக்கு எதிராகவும் பேசிட்டு இருக்காரு. அவரோட ட்விட்டு, அவரோட ஸ்பீச் அதெல்லாம் பார்த்து இன்ஸ்பயரா இருக்கு.
பாரதிய ஜனதா தலைவர் Annamalai தான்.
என்ன காரணம் சார்?
காரணம் கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் வந்து ஊழல், திராவிட அரசுகள் வந்து ஊழல்லே வந்து ஊறி போய் மக்கள் வந்து எந்த ஆளை தேர்ந்தெடுக்குன்னு தெரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. இப்படி மக்கள் தவிச்சிட்டு இருக்க நேரத்துல Annamalai வந்து அரசியலுக்கு வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்ச பெரிய வரப்பிரசாதம் தமிழ்நாட்டுக்கு.
2023ல சிறந்த செயல்பாடுகள் அப்படின்னா ஆக்சுவலி இது 2023ல இருந்து இல்லை, அது 2021ல இருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. I hope நீங்கள் நான் யாரை சொல்ல வரேன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். திரு Annamalai ஐபிஎஸ் அவர்கள் தான்.
மக்களை அந்த ஈர்க்கும் திறன் அவருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இப்பதான் அவர் வந்திருக்காரு, ஒரு 2 வருஷம் தானே வந்திருக்காரு. ஒரு யங்ஸ்டருக்கு அந்த ஈர்க்கும் திறன் இருக்குமா?
Annamalai ஐபிஎஸ் வந்து இப்போதான் ஏதோ அப்படியே முளைச்சி வந்தவர் அப்படிலாம் கிடையாது. அவருக்குள்ளார அந்த தாக்கம் முன்னாடியில இருந்து இருந்திருக்கு. அதை நான் கேள்விப்பட்டிருக்கேன், பார்த்துருக்கேன். அதே மாதிரி தான் சரி, எனக்கு கன்னடா தெரியும். அதனால அவரோட அந்த பழைய வீடியோஸ்லாம் எடுத்து பார்க்கும்போது ஜஸ்ட் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அப்படின்னு இல்லை, அவர் ஜஸ்ட் அன் ஐபிஎஸ் ஆஃபீஸர் அப்படிலாம் இல்லை, கன்சர்ன்டு.
கொஞ்சம்
அவருக்கு சி அட்மினிஸ்ட்ரேஷன் பவர் நல்லா இருக்கு, மக்களை புரிஞ்சுக்கிற சக்தி இருக்கு, ஹெல்ப் பண்ற அந்த மென்டாலிட்டி இருக்கு. ஈவன் ஐபிஎஸ் விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஊர்ல அவர் பண்ண அந்த சேரிட்டி ஒர்க் அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது பண்ணணும், மக்களை முன்னேற்றணும், இந்த இந்த ஸ்டேட்டுக்கு இந்த கண்ட்ரிக்கு ஏதாவது பண்ணணுங்கிற ஐடியா நிறைய உள்ளுக்குள்ள வச்சிருக்கிற ஒரு இளைஞர், ஆற்றல் மிகு இளைஞர்.
சரி, ஓகே. நல்ல ஒரு எதிர்க்கட்சியா செயல்படுறாருன்னு நினைக்கிறீங்களா?
டெஃபினட்டா எந்த டவுட்டுமே இல்லையே. உங்களுக்கே தெரியும், நீங்க நிறைய இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய இன்டர்வியூஸ்ல அவர் பேர் சொல்லும் போதே கொஞ்சம் லைட்டா எல்லாம் பின் வாங்கிட்டு போற அந்த நிலைமை தான் இருந்துகிட்டு இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவரோட ஆற்றலை சொல்லணும் அப்படின்னா, IIM CAT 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 common entrance common admin exam எழுதுறவங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் அட்மிஷன் எக்ஸாம் எழுதுறவங்க, டெஸ்ட் எழுதுறவங்க, அது எவ்வளோ கஷ்டமான எக்ஸாம்னு அவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அவர் வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே அதை கிளியர் பண்ணிட்டு அவர் வந்து ஐஐஎம்ல இருக்காரு. ஐஐஎம்ல இருக்கும்போது ஐஐஎம் எக்ஸாம்ஸும் சைமல்டேனியஸ் ஐஐஎம் எக்ஸாம்ஸும் சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ஸும் ஒன்றா வருது. எனக்கு தெரிஞ்ச இந்தியாவில் வந்து யாருமே ஒரே நேரத்தில் ஐஐஎம் எக்ஸாம்ஸையும் கிளியர் பண்ணிட்டு ஐஏஎஸ் ஐபிஎஸ் எக்ஸாமை வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ணவங்க யாராவது இருக்காங்களா அப்படின்லாம் எனக்கு தெரியல. Annamalai இருக்காரு. என்ன சொல்லுது அப்படின்னா abled person, technically capable person, அட்மினிஸ்ட்ரேஷனை already prove பண்ணிட்டாரு.
Okay, capability, okay
சிக்மகளூர்ல எஸ்பியா இருந்திருக்காரு, டிசிபியா பெங்களூர்ல இருந்திருக்காரு. Is one of the genius.
okay sir.
ஓகேங்களா? நம்ம சசி தரூர், சுப்பிரமணியம் சுவாமி அவருக்கு ஈக்குவலாக அவரை கொண்டு வந்து வச்சு நம்ம பேச முடியும்.
Annamalai யை வந்து குறை சொல்ற மாதிரி இது வரைக்கும் எந்த இதுவும் கிடையாது. இப்போ வரைக்கும் பயந்து போற மாதிரி தான் இருக்கு. இப்ப Annamalai பேரை கேட்டால் முதல்வர் வந்து நகர்ந்து போறாரு. udhayanidhi stalin வந்து என்கிட்ட வேற ஏதாவது பேசுங்கன்னு சொல்றாரு.
இந்த வருஷத்தோட சிறந்த அரசியல்வாதினா நீங்க யாரை சொல்லுவீங்க?
Edappadi Palanisamy.
என்ன காரணம் ப்ரோ?
நான் இப்போ வந்து ஃப்ளட்டில் வந்து வேளச்சேரி ஃபுல்லாமே நாசமாயிடுச்சுண்ணா. வந்து ஆளுங்கட்சியாக இருக்க திமுக வந்து ஒன்றுமே ஒரு உதவியுமே பண்ணலை. திமுகலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சின்னு தான் பேர், மக்களுக்கு ஒன்றுமே பண்ணல. இப்போ நீங்கள் இங்கே எங்கே கேட்டிங்கனாலும் வந்து தெரியாமல் அவங்களுக்கு ஓட்டு போட்டேன்னு தான் சொல்லுவாங்க.
சரி.
இப்போ அவர் வந்து டைரெக்டாக அவர் வந்து எடப்பாடியார் வந்து என்ன பண்ணுறாருன்னா, இங்கே தரமணிலாம் வந்து இவ்வளோ தண்ணியில டைரெக்டாக இறங்கி வந்து மக்களை வந்து பார்க்குறாரு, மக்களை பார்த்து குறை கேட்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு.
ம்.
திமுக வந்து ஏதாவது தப்பான ஒரு இப்போ அந்த பேனா சிலை ஏதாவது ஒரு மக்களுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை எதிர்த்து அவர் வந்து அறிக்கை கொடுக்குறாரு. அதை பார்த்து அவங்க வந்து பயப்படுறாங்க, பயந்து அதில் வந்து பின்வாங்குறாங்க அவங்க. புரியுதுங்களா? அந்த மாதிரி மக்களுக்கு தேவையான விஷயம் நிறைய பண்றாரு அவர், பண்றாரு, இன்னும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காரு அவர்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.